கடகராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மாத தொடக்கத்தில் உங்க ராசி அதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில், சுகஸ்தானத்தின் அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்போ உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் எல்லாம் சுகத்தையும் பாக்கியத்தை நோக்கி தான் இருக்கும். அப்போ அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் லாபஸ்தானத்திலும், லாபஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல அமைப்பு, நல்ல பாக்கியங்கள் கிடைக்கும், கட்டில் சுகம் கிடைக்கும். இப்போ இந்த மாதம் அஷ்டம சனி முடிந்து விட்டது. மிக சந்தோஷமான ஒரு விஷயம். மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள், மன குழப்பங்கள், மன ரீதியாக இருந்த கஷ்டங்கள் அத்தனை விலகக்கூடிய அமைப்பு, தன்னம்பிக்கை கிடைக்கும், எதிலும் ஜெயிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்கள், வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் மாற்றங்கள், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றங்கள், ப்ரமோஷன், ஸோ இந்த மாதிரியான நல்ல நல்ல தன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாகவே இந்த கடக அதாவது கடகராசினருக்கு நிச்சயமாக அமையும். அஷ்டம சனி முடிஞ்சு விட்டது. ரெண்டரை வருடங்களாக அழுத்தி கொண்டு மன போராட்டத்தில் இருந்து கொண்டிருந்த கடகராசி என்பவர்களுக்கு விடுதலை அப்படின்னு சொல்லுவேன். அப்போ இருட்டில் இருந்தீங்க, வெளிச்சமே இல்லை, ஏதோ ஒரு வகையில் குடும்ப விஷயத்தில், உறவு விஷயத்தில், தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில், கடன் விஷயத்தில், வாக்கு விஷயத்தில், ஹெல்த் விஷயத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் மனம் நன்றாக இல்லை, மனம் சஞ்சலப்பட்டு கொண்டிருந்தது. இப்போ அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய காலத்தின் தொடக்கமாக இந்த சித்திரை மாதம் அமையும். இதுவரைக்கு சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். குடும்பம் கெட்டது. கெட்டது இந்த சென்ஸ் என்னென்ன, குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், குடும்பத்தில் சில அலைச்சல் திருச்சல்கள், கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, சின்ன சின்ன விஷயத்துக்கான வாக்குகள், ஒரு ஒரு மாதிரியான தன்மை இருந்ததல்லவா. இப்போ இந்த மாதம் சித்திரை மாதம் இரண்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல போய் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறார். அப்ப குடும்பாதிபதி வலிமையாக இருக்கிறார். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்குண்டான காலகட்டமாக அமையும். இதுவரைக்கு ஒரு சுயநலமாக இருந்த நீங்கள் இப்போ பொதுநலமாக இருக்கக்கூடிய தன்மை. நம்ம கணவன் தானே, நம்ம மனைவி தானே, யார் சம்பாதிச்சாலும் வந்து நம்ம குடும்பத்துக்காகவே தானே அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்ந்து விடக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உங்க பேச்சையே கேட்காதவங்க கூட இனி அவர் சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை மாறக்கூடியது இந்த மாதத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லுவேன். முயற்சி நன்றாக இருக்க போகிறது, தன்னம்பிக்கை கிடைக்கும்.
அலைச்சல் அலைச்சல், திருச்சல் திருச்சல், டென்ஷன் டென்ஷன், டிராவல் இப்படி இருந்து அதனால் ஒரு பெரிய ஒரு பிரயோஜனம் இல்லாதவங்களுக்கு இப்போ அந்த அலைச்சல் திருச்சல் டென்ஷன் மூலமாகவே அனுகூலம் ஆதாயத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் அமையப்பெறும். இடம் வாங்கியிருப்பீங்க, நிலம் வாங்கியிருப்பீங்க, அந்த நிலத்தை வைத்து ஒன்றும் இதுவரைக்கும் எதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க. அல்லது இடத்தை வாங்கியிருப்பீங்க, அந்த இடத்தால் ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கா இல்லாமல் இருந்தது, அல்லது இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த மாதிரி இடத்தால் இருந்து வந்த பிரச்சனைகளை களைவதற்கு அதற்கான ஸ்டெப்ஸ் எடுப்பதற்குண்டான ஒரு காலகட்டம் இந்த சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லுவேன். அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசு ஒப்பந்தங்கள், அரசின் மூலமாக தனவரவுகள், அரசாங்க வேலையில் உயர்வுகள் கிடைக்கக்கூடிய இப்படி நல்ல நல்ல விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதம் அமையப்பெறும். பூர்வ புண்ணியஸ்தானம், அதாவது பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனை, சகோதர பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, அல்லது உங்களுடைய பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, அப்பா வகையில் இருக்கக்கூடிய பங்காளிகள் அல்லது அம்மா வகையில் ஏதாவது உறவுகள் ரீதியாக சில கஷ்டங்களை நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்கள் இப்போ அதை வந்து கலைஞ்சிடலாம், ஒரு பேச்சுவார்த்தையினால ஒரு சுமூகமான உறவு மேம்படுத்தி கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். நிறைய தெய்வத்தை வளர்ந்து வணங்கியிருப்பீங்க, ரெண்டரை வருஷமாக கஷ்டம் கஷ்டம், குலதெய்வத்தை வணங்கியிருப்பீங்க, இஷ்ட தெய்வத்துக்கு போயிருப்பீங்க, நிறைய பரிகாரம் செஞ்சோம், அதை செஞ்சோம், இதை செஞ்சோம், ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கலையே என்று ஏங்கி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இப்போ அதுக்கு விடை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குழந்தைகள் மூலமாக நல்லது, நல்லா படித்த கொஞ்சம் ஒரு ஒரு மார்க்கில் போயிடுச்சு, நினைச்ச கோர்ஸ் கிடைக்கல, அல்லது நல்ல எக்ஸாம் எழுதுனேன், அரசு வேலைக்கு தான் போகணுங்கிறது முயற்சி எடுத்து ரெண்டு வருடமாக உழைச்சேன், மனம் ஒத்துழைக்கல, ஒரு மாதிரி இருந்தது, கொஞ்சம் மார்க் போயிடுச்சு, வருத்தவே பட வேண்டாம் கடகராசி என்பர்கள். இந்த வருடம் இந்த சித்திரை மாதத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே உற்சாகத்தையும் தன்னம்பிக்கை கொடுக்கும். இந்த வருடம் நிச்சயமாக அரசுல என்ட்ரி ஆகுவீங்க அப்படிங்கிற அந்த மனதோட நீங்கள் செயல்பட்டீர்கள்னால் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. இதில் மாற்று கருத்து இல்லை. குழந்தைகள் நன்றாக இருக்கப் போகிறீர்கள், நன்றாக படிக்கப் போகிறீர்கள். நீங்கள் எது ஒரு நடக்கலையேன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ அதன் மூலியமாகவே இப்போ நல்லது நடக்கக்கூடிய தொடக்கமாக இந்த சித்திரை மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். நிறைய பேர் கடன் கடன் கடன், கடனை வாங்கி கடன் அடைத்தல், கடனால பிரச்சனை, கடனை கழுத்து நெரிக்குது, கடன் கட்டும் முடியுமா முடிக்க மாட்டோமா, ஸோ இப்படி கடன் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அந்த கடனை அடைச்சிடலாங்கிற தன்னம்பிக்கை கொடுக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கடகராசி என்பர்கள். ஏன் இதை சொல்றேன்னா, ஆறாம் அதிபதி இந்த சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போகிறார். அது உங்க கடகராசினருக்கு பனிரெண்டாவது வீடாக வர்றதுனால அந்த பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குரு எந்த வீட்டை பார்த்தாலும் அந்த வீட்டை புனிதப்படுத்துவார், அந்த வீட்டை வளர்ப்பார் என்கின்ற அமைப்புக்கேற்ப கடனை வளர்ப்பார். அப்ப அந்த கடனை வந்து நீங்க என்ன சொல்றீங்க, சுப கடனாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கான கடனாக்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. ஏன்னா கடன் என்கின்ற தன்மை ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரி, திருமணம் நடக்குமா? நடக்காது. ஏன்னா குரு பெயர்ச்சியை பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிடுறாரே, அப்ப எப்படி நடக்கும்? பனிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம்னாலும் அயன சயன சுகஸ்தானமும் அங்கே இருக்கிறது. கட்டில் சுகத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த இடங்கிறதுனால நிறைய பேருக்கு கடகராசி என்பர்கள் கடந்த இரண்டரை வருடங்களாக திருமணம் ஆகாதவர்கள் இப்போ இந்த வருடத்துல நிச்சயமாக திருமணம் ஆகும். அதுக்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏன்னா குரு போய் பன்னெண்டுல மறையுதே சார், இதுவரைக்கும் நாம் வந்து சனியினுடைய அஷ்டம சனியில பாதிக்கப்பட்டிருந்தோமே, இப்போ குரு வேற இந்த மாதம் போய் பனிரெண்டுல மறைகிறாரே, அப்போ குரு மறைஞ்சிட்டாருன்னா நமக்கு குரு பலன் இல்லையே, திருமணம் தடையாயிருமோ அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுத்து கொண்டிருந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்க சார், அடுத்தது குரு ராகு கேது பயிற்சி வேற வருதே, அந்த ராகு போய் எட்டுல உட்காந்துறாரு, அவர் ஏதாவது கெடுதல் பண்ணிடுவாரா? கிடையாது. உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்ப வைப்பார், அவ்வளவுதான். அந்த ராகுவை குரு பார்த்து ராகுவை புனிதப்படுத்தும். அப்ப என்ன பண்ணுவீங்க? நிறைய கடகராசி என்பர்கள் நிறைய பேர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். அல்லது அதுக்கான என்ன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க. இதுல மாற்று கருத்தே கிடையாது. உங்க ஜாதகத்துல பாருங்க, நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. உங்க லக்னம் லான்னு போட்டிருக்கும் பார்த்தீங்க, அந்த லக்னத்திலிருந்து நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டில் குரு இருந்ததுன்னா நீங்க ஆல்ரெடி உங்க ஊரை விட்டு கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கிறீங்க, ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளியாவது இருப்பீங்க. அல்லது அதர் ஸ்டேட், அதர் மாநிலம், வெளிநாடு, இப்படித்தான் இருக்கும். இப்பவும் கோச்சார் ரீதியாக வெளிநாடு அமைப்பு இருக்கிறதுனால அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். இல்லை நான் வேலை தேடுறேன் சார், அப்படி சார் நான் வெளிநாட்டிலலாம் போகிறதுக்கு என்ன இல்லைன்னா வெளிநாட்டு கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மையாவது உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
தகப்பனுக்கு செலவு, ஆஸ்பத்திரி செலவு, உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு, தாய்க்கு ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரி நிறைய ஆஸ்பத்திரி செலவுகளை கொடுத்தது, விரயத்தை கொடுத்து கொண்டிருந்ததை உங்களுக்கு இப்போ அதில் முன்னேற்றம் இருக்கும். ஹெல்த்தால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களை இப்போ கண்டிப்பாக இந்த சித்திரை மாதத்திலிருந்து முன்னேற்றம் என்பது உறுதி. இதில் மாற்று கருத்தே இல்லை. நல்ல டாக்டர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், நல்ல ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். மனம் சுறுசுறுப்படையும், தன்னம்பிக்கை கிடைக்கும், பார்த்துக்கலாம், எதையும் பார்த்துக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். இந்த ரெண்டரை வருஷத்துல பட்ட கஷ்டமா இனி பட போறீங்க? நிச்சயமா இல்லை. நிறைய அனுபவத்தை கொடுத்து விட்டுறதுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அனுபவத்தை கொடுத்துருக்கோம். அந்த அனுபவத்தின் வாயிலாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அரசு, அரசு சார் சூரியன் உச்சமா இருக்கா, அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அதிகாரம் நல்லா இருக்கும். அரசியல்வாதிகள் பாருங்க, ரெண்டு வருஷமாக எத்தனை மன கஷ்டங்கள், மன உளைச்சல்களை, நிறைய போராட்டங்கள் அதை இது சந்தித்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ விடுதலை பெற போறீர்கள். புதிய பதவிகள் தேடி வரும். மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றங்கிறது நிச்சயமாக உண்டு. இந்த கடகராசி என்பர்கள் எந்த மாற்றத்தை வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம். நல்ல தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். உங்கள் மனம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு உங்கள் பெயரையும் தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.